Hi friends, welcome to A V A Chettinad Samayal. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாட்டு ஸ்டைலில் mutton சுக்கா தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போது நான் ஆஃப் கேஜி மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மட்டனை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை அதில் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லா மட்டனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி மறுபடியும் அந்த எண்ணெயிலே வதங்க விடணும். நல்லா வதங்கணும். அது எண்ணெயிலேயே எண்ணெயிலே வதங்கையில் அதிலேருந்து நீர் வரும். அந்த அளவுக்கு நல்லா வதங்க விடுங்க. இப்போ வதங்க விட்டதுக்கப்புறம் நம்ம குக்கரில் விசில் போட்டு கறியை பொறுத்தது ஒரு அஞ்சு விசில் இல்லை அதுக்கு மேலே உங்களுக்கு வேகலைன்னா மேற்கொண்டு விசில் போட்டுக்கோங்க. இப்போது மட்டன் வந்து அந்த எண்ணெயிலே நல்லா சுண்டி வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ மட்டனுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி விசிலில் போடுங்க. ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுக்கணும். இப்போது இந்த ஸ்டை இந்த சைடு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் ரெண்டு ஸ்பூன் மல்லி போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அதோட மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு பட்டை இதை போட்டு வறுத்துக்கோங்க. இதோட வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுப்படட்டும். இப்போ நல்லா வறுந்து வரட்டும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு ஃபார்மில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கண்ணாடி மாதிரி வரணும். அது வரைக்கும் வதங்க விடுங்க. இப்போ இதோட நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதங்க விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்க விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கும், அதனால தான் போடுறது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க பவுட்ரை இதில் சேர்க்க போகிறோம். சுக்கா பவுட்ரை சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இப்போ நல்லா எல்லா சைடும் வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க.
இப்போ இதோட நான் வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் போடுங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். அதில் மிஞ்சின தண்ணியையும் இதோடையே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் மட்டன்லேயே உப்பு போட்டிருக்கோம், இப்போ வதங்கையிலையும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். உப்பு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வ சுண்ட விடுங்க. நல்லா வத்தி வரணும். இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ லைட்டாக பரட்டி விடுங்க. கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் mutton சுக்கா ரெடி. இது மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலைகளை தூவி விடுட்டா சுவையான டேஸ்டான mutton சுக்கா ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாட்டு mutton சுக்கா. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட் செம்மையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.